Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நம்ம கொடுத்த வார்த்தை இரண்டு தெசலோனிக்கேயர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. இந்த வசனம் ஒரு நம்பிக்கை ஊட்டும் வார்த்தையா இருக்கிறது நமக்கு. கர்த்தரோ உண்மை உள்ளவர். நம்ம ஆண்டவர் யார்? அவர் உண்மை உள்ளவர். உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையின்றி விலக்கி காத்துக்குவார். தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். நம்ம ஆண்டவர் யாரு? அவர் உண்மை உள்ளவர். வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார், அவர் அப்படியே செய்வார். நம்மள நம்ம ஆண்டவர் யார்? அவருக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன? அவர் உண்மை உள்ளவர். நம்மளை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், நம்மளை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். நம்ம ஆண்டவர் யாரு? உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி, நம்மளை தீமையின்றி காக்கும்படி அவர் வார்த்தையில உண்மை உள்ளவராக இருக்கிறார். வாக்குறுதியில உண்மை உள்ளவராக இருக்கிறார். வாக்கு தத்தங்களில தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, ஹல்லேலூயா. அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். நாம் உண்மை உள்ள வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு தீமோத்தேயுவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார், அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். இன்னொரு அழகான ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்து அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராக இருக்கிறார். உண்மை உள்ளவராக இருக்கார். உண்மை உள்ள சிருஷ்டி கர்த்தர் நம் கர்த்தர். உண்மை உள்ள சிருஷ்டி கர்த்தர். அவர் என்ன செய்வாராம்? அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அவர் உங்களை உறுதியாக உறுதிப்படுத்துவார். உங்களை ஸ்திரப்படுத்துவார். உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். எதுக்கு? தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுகிற ஆண்டவர். அவர் உண்மை உள்ளவர். நம்மளை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர், நம்மளை உறுதிப்படுத்துகிற கர்த்தர், நம்மளை பலப்படுத்துகிற கர்த்தர். அது மட்டும் இல்லை, அவர் நம்மளை தீமை நின்று விலக்கி பாதுகாத்து கொள்ளுகிற கர்த்தர். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு நம்மளுடைய கண்கள் திறக்கப்படும்படி கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். இன்னைக்கு அநேக சூழ்நிலைகளை நம்ம ஸ்திரப்பட முடியாம இருக்கிறோம். இன்னைக்கு பலம் ஒடுங்கி போயிருக்கு. சில வார்த்தைகளினால, சில தோல்விகளினால, சில சம்பவங்களை நம்ம கேட்டதுனால, சில பாதைகள் ஊடா கடந்ததுனால நம்ம உறுதியை நம்ம இழந்திருக்கோம். உறுதியை இழந்திருக்கோம். நம்ம பலனை இழந்திருக்கோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உண்மை உள்ளவர்மா, அன்பு மகனே மகளே, நான் உனக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறேன். நான் உனக்கு கொடுத்த வார்த்தையில உண்மை உள்ளவனாக இருக்கிறேன். உனக்கு கொடுத்த வார்த்தையில உண்மை உள்ளவராக இருக்கிறேன். வாக்குறுதிகளில் நான் உண்மை உள்ளவராக இருக்கிறேன். வாக்கு தத்தங்களில் நான் உண்மை உள்ளவராக இருக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்துவேன். நான் உன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணுவேன். உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன். உன்னை நீ எங்கே இடிஞ்சு போனியோ, எந்த சூழ்நிலை இடிஞ்சு போனியோ, மீண்டும் அந்த இடத்துல நான் உன்னை உறுதிப்படுத்துவேன். உன்னை ஸ்ட்ராங் உள்ளவளாய் மாற்றுவேன். ஸ்ட்ராங் உள்ள பர்சனாய், ஸ்ட்ராங் உள்ள நபராக உன்னை மாற்றுவேன். அது மட்டும் இல்லை, கர்த்தர் சொல்றாரு, தீமையின்றி விலக்கி காத்துக்கொள்வார். தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். உன்னை தீமை நின்று விலக்கி பாதுகாக்கிற கர்த்தர் நமக்கு உண்டு. எவ்வளோ பெரிய விலையேற பெற்ற பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. யாபேசை தீமையின்றி விலக்கி பாதுகாத்தார். யாபேசின் ஜெபத்தை தேவன் கேட்டு அப்படியா தேவன் யாபேசை கர்த்தரை ஆசீர்வதிச்சார். அந்த யாபேசின் தேவன் நம்மளை தீமை நின்று விலக்கி பாதுகாத்தார். தாவீதை தீமை நின்று விலக்கி பாதுகாத்தார். ஆபிரகாம, ஈசாக்க, யாக்கோப, இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தீமை நின்று விலக்கி பாதுகாத்தார். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, தீமை நின்று விலக்கி பாதுகாக்கிற தேவன் உங்களுக்கு உண்டு. ஹல்லேலூயா. நீங்க எதற்கும் பயப்படாமல், எதற்கு பயப்படாமல் தீமை நின்று, அந்த தீமை நின்று இந்த வார்த்தைக்கு அர்த்தம் நம்மளை பாதுகாத்து கொள்வார். பொல்லாதவனிடமிருந்து, பொல்லாதவர்களிடமிருந்து, பொல்லாத கிரியைகளை செய்கிற ஜனங்களிலிருந்து, தீமையான மனிதர்களிடமிருந்து, தீய செயல்களை செய்கிற ஜனங்களிடமிருந்து, தீய எண்ணம் கொண்ட ஜனங்களிடமிருந்து நம்மளை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? பாதுகாத்து கொள்வார், நம்மளை காத்து கொள்வார். ஹல்லேலூயா. அவர் உங்களை உறுதியாக நிலைநிறுத்த வல்லமை உடையவராக இருக்கார். அவர் நம்மளை உறுதியாக நிலைநிறுத்த வல்லமை உடையவராக இருக்கு. தவறான வழியிலிருந்து நம்மளை காக்க அவர் வல்லமை உடையவர். உறுதியாக நிறுத்தவும் தவறான வழிகளிலிருந்து நம்மளை காக்க வல்லமுடையவர். இன்றைக்கு இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கலையே, ஒருவேளை இந்த சத்தியத்தை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு காரியங்கள் தோணலாம். ஆண்டவரே, எங்களை பாதுகாக்கிற தெய்வம் தானப்பா நீங்க. என் பிள்ளைய பாதுகாத்துங்களே, என் மகனை பாதுகாத்துங்க, என் மகளை பாதுகாத்துங்க. தவறான நண்பர்களிடத்துலேருந்து, தவறான ஜனங்களிடத்துலேருந்து, சில உறவுகள்கிட்ட இருந்து என் பிள்ளையை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. கன்னிகளை போல இருக்கலாம். உங்களுடைய பார்வையில நீங்கள் யார் என்பதை அவர்கள் அவர்கள் யார் என்பதை நீங்க அறிந்திருக்கலாம். ஆனா சில பிள்ளைகள் அறியாம இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தார் அறியாம இருக்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். என் குடும்பத்தை கர்த்தர் தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். என் பிள்ளைகளை கர்த்தர் தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். தீய ஜனங்களிடமிருந்து, தீய மனிதர்களிடமிருந்து, தீய ம-, தீமையான செயல்களை செய்கிற நண்பர்களிடமிருந்து, தீய ஐக்கியம் கொண்ட பிள்ளைகளிடத்திலிருந்து என் பிள்ளைகளை தேவன் விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். என் குடும்பத்தை விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். என் உறவுகளை தேவன் விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். என் கணவரை விலக்கி பாதுகாத்துக் கொள்வார்.
விசுவாசத்தோடு கேளுங்க அன்பு தெய்வ ஜனமே. இன்றைக்கு வாக்கு கொடுத்தவர் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் இல்லைங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லு, கர்த்தரே உண்மை உள்ளவர். அவர் உண்மை உள்ளவராக இருந்தால் உங்களோட ஜெபத்தை கேட்டு அவர் அப்படியே செய்வார். அவர் அப்படியே செய்வார். செய்யுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. அப்பா எனக்கு நீங்கள் செய்யுங்கப்பா. என் ஆண்டவரே இப்படியாப்பட்ட தீமையிலே என் பிள்ளை போய் கண்ணியில் மாட்டிக்கொண்டிருக்கானே, என் குடும்பத்தார் மாட்டிக்கொண்டிருக்காங்களே, என் நண்ப ஆண்டவரே என் நண்பர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்களே, என் கணவர் மாட்டிக்கொண்டிருக்காரே, இதுலேருந்து என் பிள்ளைகள் எப்படியாச்சும் விடுவிக்க வல்லமுள்ள ஒருவரை நான் தேடிக்கொண்டிருக்கிறேனே, விடுதலையாக்க பாதுகாக்க வல்லமுள்ளவர்களை நான் தேடிக்கொண்டிருக்கேனே, விடுவிக்க வல்லமுள்ளவர்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேனே, இன்றைக்கு உங்களுடைய வார்த்தையை நான் கேட்கிறேனே அப்பா. தீய செயல்களை செய்கிற ஜனங்கள்லேருந்து, தீமையான எண்ணம் கொண்டவர்களிருந்து, பொல்லாத ஜனங்களிலிருந்து, பொல்லாத மனிதர்களிலிருந்து, தவறான வழிகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, எங்களை விடுதலையாக்கி காத்து கொள்ளுங்கப்பா. எங்களை காக்கிற கர்த்தருடைய சமூகத்தை எங்களை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. மாம்சத்தில் நடக்கிற துன்மார்க்க அருவருப்பான கிரிகளை செய்கிற ஜனங்களிடத்திலிருந்து என் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. துன்மார்க்கர் உங்களை தவறான வழியில இழுத்தாலும் இழுக்க முடியாதபடிக்கு கர்த்தர் உங்களை காப்பார். அன்பு தேவ ஜனமே, துன்மார்க்கமான கிரிகள், அருவருப்பான கிரிகள், அருவருப்பான ஜீவியத்திலிருந்து இந்த உலகம் உலக ஜனங்கள் இழுத்தாலும் அவர்களிடத்துல ஒப்பு கொடாத இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இழுக்க விடாதபடிக்கு விட்டு கொடுக்காத கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களை நான் ஆராதிக்கிற தேவன் அவர் தீமையான காரியங்கள்லேருந்து தீமை நின்று விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று அந்த முழு அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். காக்கிறவர் உறங்கார். இது இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொன்று காக்கிற தேவனை நான் புகலிடமாய் தஞ்சமாய் அடைக்கலமாய் கொண்டு உள்ளேனே. இந்நாள் இப்படி வல்லமுள்ள வார்த்தைகளை என் ஆளுக செய்யட்டும், என் குடும்பத்தை ஆளுக செய்யட்டும், என் பிள்ளையை ஆளுக செய்யட்டும், என் கணவர் ஆளுக செய்யட்டும், என் மனைவி ஆளுக செய்யட்டும். வஞ்சகமான கிரியைகள், வஞ்சகமான வலையில ஆண்டவரே இன்றைக்கு விழுந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுவிக்கும்படி உம்முடைய கரம் வெளிப்படட்டும்பா. உம்முடைய வல்லமுள்ள கரம் வெளிப்படட்டும்பா. ஜெபிக்கிற இந்த வேளையிலையும் ஆண்டவரே அடியாளோடு சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு ஆண்டவரே மன ஆண்டவரே வேதனைக்குள்ளாக இருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர், பேசி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலையும் ஆண்டவரே இப்போது ஒரு சில நிமிடங்களில் நாம ஜெபிக்க போறோம். இன்றைக்கு உங்களுடைய காரியங்களை கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருடைய பாதத்துல கொண்டு வாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே நீர் உண்மை உள்ளவர், உங்களை நான் நம்புகிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே என்னை பலப்படுத்துகிற கர்த்தர் ஆண்டவரே, என்ன ஆண்டவரே இந்த காரியத்திலிருந்து உறுதியா நிறுத்தி ஜெயமெடுக்க செய்கிற கர்த்தர் மேல நான் நம்பிக்கையா இருக்கிற ஆண்டவரே, நீ உண்மை உள்ளவர் என்று நான் நம்புகிற ஆண்டவரே, என்னை நீர் பலப்படுத்தி இப்படியாப்பட்ட காரியங்கள்லேருந்து என்னை ஜெயமெடுக்க செய்ய வல்லமுள்ளவர் என்பதை நான் நம்புகிற ஆண்டவரே.
நான் நம்பி ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த வார்த்தையின்படி என் வாழ்வில், என் பிள்ளைகளோட வாழ்வில், என் குடும்பத்தாரோட வாழ்வில், என் உறவுகளோட வாழ்வில், என் நண்பர்களோட வாழ்வில் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் செய்வாராக. உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். கண்களை மூடி. அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடியாளோடு கூட இருந்து சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்ப்பா. சத்துருவானவன் வச்சிருக்கிற கண்ணி அறியாம இன்றைக்கு ஆண்டவரே அந்த கண்ணி தெரியாம ஆண்டவரே தவறு ஆண்டவரே பள்ளத்தில் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். தவற மாயமான அன்பை நம்பி மாயமான அன்பை எண்ணி ஆண்டவரே இன்றைக்கு பிள்ளைகள் இருக்கிற அந்த ஆண்டவரே படுகுழியிலிருந்து, தீய செயல்களிலிருந்து, தீய மனித கரத்திலிருந்து ஆண்டவர் தீய எண்ணம் கொண்ட ஆண்டவரே மித்துதிக்கிற மனிதர்களிடமிருந்து தீய உறவுகளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி தீமை நின்று காத்துக்கொள்கிறவருடைய கரம் வெளிப்படட்டும்பா. விடுதலையாக்குற கரம் வெளிப்படட்டும்பா, வெளிப்படட்டும்பா. இன்றைக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நீர் உண்மை உள்ளவராக இருக்கிற அந்த உண்மை உள்ள தேவனை அப்பா ஒவ்வொரு குடும்பத்தின் மேலே நாங்கள் உயர்த்தி ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட இருதயத்திலையும் ஆண்டவரே அப்பா நீர் உண்மை உள்ளவர் என்று ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம். அவர்களை மீண்டும் உறுதிப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா, ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கப்பா, அவர்களுடைய ஸ்திரப்படுத்துங்கப்பா, அவர்களை நீங்கள் ஸ்திரப்படுத்துங்கப்பா, அவர்களை பலப்படுத்தி தீமை நின்று விலக்கி பாதுகாக்கிறவருடைய கரம் வெளிப்படட்டும்ப்பா. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்கு என் தேவன் ஆம் என்றும் ஆமேன் என்று பதில் கொடுப்பீராக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா கண்ணிகள் தெரிப்புண்டு போகட்டும் நாசரனாகிய இயேசுவின் நாமத்தினாலப்பா. உயர்த்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். அந்த உண்மை உள்ள தேவனுடைய ஜெயம் உடைய பிள்ளைகளுக்கு வந்தடையும் ஆண்டவரை வந்து சேரும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. அந்த உண்மை உள்ள தேவனுடைய ஆண்டவரே ஜெயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பீர், அதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் ஜெயத்தை பெற்றுக்கொண்டமைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்திரம்ப்பா. தேவனால் பிறப்பதெல்லாம் ஆண்டவரே உலகத்தை ஜெயிக்குமே ஆண்டவரே, அதற்காய் நன்றி. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். உம்முடைய ஜெயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறீர், அதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, அவர் உண்மை உள்ளவராக இருக்கிற நீர் அவர்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை கர்த்தர் கேட்டு இந்த நாள் ஜெயத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்கிற தேவனை தான் நீங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. அன்பு தேவஜனமே, இந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிங்க, ஜெயம் நிச்சயம் உங்களுக்கே. ஹல்லேலூயா. God bless you. Have a blessed day.